இன்று தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு சேதுராமன், திருமதி சூர்யா அவர்களின் அன்பு மகனும் மற்றும் தெய்வ திரு ஜே பி ஐயா, திருமதி பவானி அம்மா அவர்களின் பேரப்பிள்ளையுமான குழந்தை S.அட்வித் ஸ்ரீஹன் அவர்களின் ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். குழந்தை அட்வித் ஸ்ரீஹன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா, பாட்டி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நோவு நொடி இல்லாமல் நல்லா சுகமாக இருக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும், படிப்பு ஏறணும், நல்லா படித்து தகுந்த வேலை வாய்ப்பு போகணும். நல்லா அவங்க தாய் தகப்பன் அப்பனையும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ஆண்டவரே நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தாங்க வயிறார சாப்பிட்டோம், நிறைஞ்சு சாப்பிட்டோம். அவங்களுக்கு சுகத்தை நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அட்வித் ஸ்ரீகன் ஆறாவது நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் இன்று நமக்கு உணவு கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை, அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று ஆறாவது பிறந்த நாள் கொண்டாடும் தெய்வ திரு ஜே பி ஐயா, திருமதி பவானி மேம் இவர்களின் பேரன் திரு சேதுராமன் சார், திருமதி சூர்யா மேம் இவர்களின் மகன் அட்வித் ஸ்ரீகன்விற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.